ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு. ஏ என்பது ஒற்றை வரிசையுடைய பூஜ்ஜியமற்ற கோவை அணி எனில் டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ என்பது மிகை என நிறுவுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ அட்ஜாயிண்ட் ஏக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம தேற்றம் ஒன்று புள்ளி ஒம்போதில் பார்த்துருக்கோம். அதுக்கு வச்சு தான் நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பூஜ்ஜியமற்ற ஒற்றை வரிசைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போது பூஜ்ஜியமற்ற ஒற்றை வரிசைனா ஏ என்பது ரெண்டு எம் கூட்டல் ஒன்று. இப்படி ரெண்டோட நீங்கள் எந்த நம்பர் போட்டால் கூட அது ஒற்றை எண்ணில் தான் வரும். கூட்டல் ஒன்று கூட பண்ணிங்கன்னா ஒற்றை எண்கள் தான் வரும். சப்போஸ் நீங்கள் ரெண்டு கூட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்று கூட்டிங்கன்னா அஞ்சு, ஒற்றை எண் தானே வருது. அதனால இது வச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க ஒற்றை வரிசையுடையன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்போது வரிசை உடைய பூஜ்ஜியமற்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணி என்க. அப்போது இது எம்னா என்னன்னு பார்த்துக்கலாம். இங்கு எம் is equal to இயல் எண்கள் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி போயினே இருக்கும். எனவே determinant of A not is equal to பூஜ்ஜியம், பூஜ்ஜியமாக வராது ஆன்சர். மற்றும் இப்போ சொன்னல தேற்றம் ஒன்று புள்ளி ஒம்போதில், அப்போது தேற்றம் ஒன்று புள்ளி ஒன்பதில் ரெண்டின் படி அதில் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா determinant of adjoint A is equal to determinant of n கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ எண்ணுக்கு பதிலாக தான் நம்ம எம்முன்னு இது ஃபுல்லாக எடுத்திருக்கோம், எண்ணுக்கு பதிலாக இது ஃபுல்லாக எடுத்திருக்கோம். அதனால நீங்கள் எப்படி போடணுன்னா determinant of adjoint A determinant of A எண்ணுக்கு பதில் தானே எடுத்திருக்கோம். டூ எம் கூட்டல் ஒன்று, இந்த கழித்தல் ஒன்று அப்படியே வரும். அப்போ கூட்டல் ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ ரெண்டு எம் தான் மட்டும்தான் மீறும். அப்போ இதுக்கு answer determinant two two M. அப்போது adjoint A is equal to determinant of A two M. அப்போ இதுக்கு ஆன்சர் இதுதான். அப்போது டூ எம் ஆடு பூஜ்ஜியம் எது நீங்கள் போட்டு போயிருக்கனாலும் இரட்டைப்படை எண் தான் வரும், மிகை எண்கள் தான் வரும். அதனால இது மிகைன்னு நம்ம எழுதிடணும். அப்போ பாருங்கள், determinant of A two M என்பது எப்போதும் மிகை. எனவே டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ ஆனது மிகை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு உங்களுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?